எஸ்ஐஆர் நேற்று தமிழ்நாட்டிலையும் தொடங்கியிருக்கு, வெஸ்ட் பெங்காலையும் நேற்று தொடங்கியிருக்கு. நம் நாட்டில் இருக்கும் இந்தியர்கள் வந்து வெஸ்ட் பெங்கால்ல மிகவும் கம்மி, இவங்களுடைய டாமினேட் அதிகமாக இருக்கு. இதுக்கு வந்து சப்போர்ட் பண்றது மம்தா பானர்ஜி அவர்கள். இப்ப நேற்று மட்டுமேவும் கிட்டத்தட்ட 15 லட்சம் ஃபார்ம்ஸ் வந்து இஷ்யூ பண்ணிருக்காங்க. 15 லட்சத்துக்கு மேலேயும் இருக்கும் சொல்லப்படுது. நம் தமிழக அரசை விட அதிகமாக டிராமா பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேட் எதுன்னு பார்த்தோம்னா வெஸ்ட் பெங்கால் மம்தா பானர்ஜி அவங்க தான். 2150 பேர் பாகிஸ்தான்ல வந்து விசாவுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. பாகிஸ்தான் அரசு அவங்களுக்கு வந்து விசா கொடுத்திருக்கு. ஆப்கானிஸ்தானில் இருக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் கான் முத்தகி அவர்கள், மோடி அவர்கள் கொடுக்கும் பணத்துல எங்களுடைய நாட்டில் விஷ்ணு கோயிலையும் சிவன் கோயிலையும் கட்டுவோம், நாங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவோம். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். எஸ்ஐஆர் நேற்று தமிழ்நாட்டிலையும் தொடங்கியிருக்கு, வெஸ்ட் பெங்காலையும் நேற்று தொடங்கியிருக்கு. வெஸ்ட் பெங்காலில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 81,000 பணியாளர்கள் வந்து இந்த வேலையில இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம 7,66,00,000 ஃபார்ம்ஸ் வந்து இஷ்யூ பண்ண இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இதுவும் ஒரு மாசம் நடக்க போகுது. அங்க சுத்தி அது வந்து பார்டர் ஸ்டேட்டுங்கிறதுனால பங்களாதேஷ், மியான்மர் அண்ட் பாகிஸ்தானை சேர்ந்த மக்கள் அங்க அதிகமாக இருக்கிறாங்க. நம் நாட்டில் இருக்கும் இந்தியர்கள் வந்து வெஸ்ட் பெங்கால்ல மிகவும் கம்மி, இவங்களுடைய டாமினேட் அதிகமாக இருக்கு. இதுக்கு வந்து சப்போர்ட் பண்றது மம்தா பானர்ஜி அவர்கள். மம்தா பானர்ஜி பார்த்தோம்னா முஸ்லிம்ஸினுடைய ஓட்டுகளுக்காக நம்முடைய வரி பணத்துல வரும் எல்லா சலுகைகளையும் முஸ்லிம்ஸ்க்கு வந்து அவ்வளவு ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க இந்தியர் இல்ல, வெறும் ஓட்டு பேங்குக்காகவே வந்து அங்க எலெக்ஷன் நடக்கும்போது பார்த்தோம்னா பங்களாதேஷ்ல இருந்து நடிகர்கள் வந்து இங்க இருக்கும் மக்கள்கிட்ட வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க பேசும் பெங்காலியும் நம் இந்தியாவில் பேசும் பெங்காலியும் ஸ்லாங் வந்து வித்தியாசமாக இருக்கு. எப்படி நம்ம தமிழ்நாட்டுல வந்து மதுரை தமிழ் ஒரு மாதிரியும், கொங்கு தமிழ் ஒரு மாதிரி இருக்கும், திருநெல்வேலி தமிழ், அது எல்லாமே தமிழ் தான். பட் அந்த ஸ்லாங் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கிற மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல பேசுற பெங்காலியும் பங்களாதேஷ்ல பேசும் பெங்காலியும் டிஃப்ரெண்டாக இருக்கும். அதற்காகவேவும் பங்களாதேஷில் இருக்கும் நடிகர்களை கூப்பிட்டுட்டு வந்து கேம்பெயின் பண்ண விடுவாங்க மம்தா பானர்ஜி. இப்ப அங்க எஸ்ஐஆர் நடக்குது. பொதுமக்கள் ஒன் டைம் பார்த்தோம்னா அவங்க வந்து கன்னட பேரணி நடத்துனாங்க. அதுல கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 85%க்கு மேல எல்லாமே வந்து அங்கிட்ட இருந்து ஊடுருவற்காரர்கள், அதாவது நமக்கு தேவையே இல்லாத ஆணிங்கிற மாதிரி நம் நாட்டுக்குள்ள வந்து ஊடுருவி இருக்கிறவங்க தான் வந்து போராட்டம் பண்ணாங்க. 4 சாத்து வைக்கவுமே அவங்க போயிட்டாங்க. இப்ப நேத்து மட்டுமேவும் கிட்டத்தட்ட 15 லட்சம் ஃபார்ம்ஸ் வந்து இஷ்யூ பண்ணிருக்காங்க. 15 லட்சத்துக்கு மேலேயும் இருக்கும் சொல்லப்படுது. ஒரே நாள்ல கிட்டத்தட்ட காலையில ஆரம்பிச்சிருக்காங்க, ஈவினிங் 5 மணி வரைக்குமேவும் இவ்வளவு ஃபார்ம்ஸ் இஷ்யூ பண்ணிருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்கல. பொதுமக்கள்கிட்ட வந்து நல்ல வரவேற்பு இருக்கு. இதுல பார்த்தோம்னா அவன் மருந்து குடிச்சு செத்துட்டான், இவன் மருந்து குடிச்சு செத்துட்டான் அப்படிங்கிறாங்க. இதுக்கு காரணம் வந்து பேர்கள்ல வந்து எழுத்து பிழை இருக்கு. நாங்க ஒரு வாரமா வந்து அலைஞ்சோம், பேரை மாத்த முடியலன்னு. இந்த கதையெல்லாம் ஆகுறதே இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து 2/2005 வந்து நம்ம எலெக்ஷன்ல வந்து ஓட்டு போட்டிருந்தாலேவும் நம்ம ஆட்டோமேட்டிக்கா வந்து எலிஜிபிள் ஆயிடுவோம். பட் மக்களை வந்து ஒரு கன்ஃபியூஸ் பண்ணி ஒரு பயத்திலே வைக்கணுங்கிறதுக்காக எப்படி நம் தமிழக அரசு இன்னைக்கு அப்படி ஒரு டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கோம், இவங்க நம் தமிழக அரசை விட அதிகமாக டிராமா பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேட் எதுன்னு பார்த்தோம்னா வெஸ்ட் பெங்கால் மம்தா பானர்ஜி அவங்க தான். இப்ப மம்தா பானர்ஜி இங்கே சத்தமே இல்லாம வீடு வீடா போய் கிட்டத்தட்ட 81,000 பணியாளர்கள் ஃபார்ம்ஸ் இஷ்யூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மம்தா பானர்ஜி அந்த தேவையில்லாத ஆள்களை பூரா கூப்பிட்டுக்கிட்டு அவங்க வந்து பேரணி போய்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏன் வந்து அஸ்ஸாம்ல நடக்கல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 12 மாநிலங்கள்ல வந்து எஸ்ஐஆர் பண்றாங்க. தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி நமக்கு இங்கே ஒரே ஸ்டேட்டா பக்கத்துல பக்கத்துல வந்துருது. இதை விட்டோம்னா பாஜக ஆளும் மாநிலங்கள் பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் இது எல்லாமே வந்து டைரக்டா பாஜக ஆளும் மாநிலங்கள். அது மட்டும் இல்லாம மத்திய அரசின் நேரடி கண்காணிப்புல இருக்கக்கூடிய யூனியன் பிரதேசங்கள் பார்த்தோம்னா கோவா, டையூ, டாமன், அந்தமான் நிக்கோபார் தீவுகள், தாத்ரா நகர் ஹவேலி இது எல்லாத்துலயுமே வந்து எஸ்ஐஆர் நடக்க போகுது. அதனால எல்லா மாநிலங்களுக்குமே வந்து எஸ்ஐஆர் கண்டிப்பாக நடக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து நம்முடைய தேர்தல் ஆணையம் நடந்துகிட்டு இருக்கு. இதுல இன்னொன்னு பார்த்தோம்னா அஸ்ஸாம் மாநிலத்துல டைரக்டாவே என்ஆர்சி வந்து அமலில் இருக்கும் முதல் மாநிலம் வந்து அஸ்ஸாம் தான். அங்க பார்த்தோம்னா எலெக்ஷன் இப்ப பாராளுமன்ற எலெக்ஷன் டைம்லயேவும் ஹேமந்த் பிஸ்வ சர்மா வந்து என்ஆர்சி கண்டிப்பாக ஃபில் பண்ணி அதனுடைய ப்ராசஸ் வந்து கரெக்டா இருக்கணும், எல்லா இங்க இருக்க ஆதாரும் என்ஆர்சியும் அப்ளிகபிளா இருந்தா மட்டும்தான் ஓட்டு போட முடியும் சொல்லிட்டு கொண்டு வந்துட்டாங்க. அங்க இருக்கும் மக்கள் அதை ஏத்துக்கிட்டாங்க. யாரு ஏத்துக்கிற மாட்டாங்கன்னா வேற வேற நாட்டுல இருந்து ஓடி வந்து இங்க கள்ளத்தனமாக குடியிருக்கும் மக்கள் தான் வந்து அவங்களுக்கு ஒரு வைத்தறிச்சல் வந்துருது. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இவங்க இந்தியர்கள் இல்லைன்னு சொல்லி நிரூபிக்கப்பட்டால் அவங்க அவங்க நாட்டுக்கு போகணும், அதுதான் கரெக்டும் கூட. ஆனா மம்தா பானர்ஜி இன்னைக்கு தேவையில்லாம அங்க நமக்கு எப்படி தமிழ்நாட்டு ஒரு பயத்தை ஏற்படுத்துறாங்களோ, சிஏஏ வரும்போது அதிகமாக போராட்டம் நடத்துறது பார்த்தோம்னா நம் தமிழ்நாடு மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல ரொம்ப போராட்டம் பண்ணாங்க. ஏன்னா சிஏஏ வந்துருச்சுன்னா இங்க இருக்கும் அனைத்து இஸ்லாமியர்களை வந்து வேற நாடு கடத்திடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப அது ஒண்ணுமே இல்லை. இப்ப சிஏஏ வந்து அமலில் இருக்கு. இங்க இந்தியாவில் இருக்கும் ஒரு இந்தியர்கள் கூட, ஒரு இஸ்லாமிய இந்தியர்கள் கூட நாட்டை விட்டு போகல. ஆனா தேவையில்லாம பாகிஸ்தான், பங்களாதேஷ், மியான்மர்ல இருந்து வந்திருக்கும் இஸ்லாமியர்களோ இந்துக்களோ யாராக இருந்தாலும் வெளியே போயிடலாம். ஆனா இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் வந்து இவங்க வந்து மற்ற நாடுகள்ல, இப்ப பாகிஸ்தான் மற்ற நாடுகள்ல பார்த்தோம்னா அது இஸ்லாமிய நாடு, அவங்க வந்து அங்க சிறுபான்மையினர் இருக்கிறாங்க. அவங்க வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் 1250 பேருக்கு மேல நம்முடைய மத்திய அரசாங்கம் அவருக்கு இந்திய குடியுரிமை வழங்கியிருக்கு. அந்த அளவுக்கு வந்து நம் இந்தியா வந்து இந்திய குடியுரிமையில வந்து ஒரு ப்ராசஸ் கொண்டு வர்றாங்க. மற்ற நாடுகள் இப்ப ஸ்ரீலங்காவுல கூட பார்த்தோம்னா நம்ம இந்தியர், அவங்க ஒரு இலங்கையர் அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான ஒரு ஐடி கார்டு இருக்கு. பட் நமக்கு வந்து ஒரு ஐடியே இல்லை. ஆதார் வந்து எல்லாருக்கும் அதைத்தான் வந்து நம்மளோட ஐடியாக, அதாவது நம்ம இந்தியர் அப்படிங்கிற ஐடியா கொண்டு வர்றது பார்த்தோம்னா கடைசியில பார்த்தோம்னா அது நம்ம மற்ற ஒரு ப்ராசஸ்க்கு கொண்டு வந்துட்டாங்க.
அது மாதிரி இப்ப SIR வந்து அங்க நல்ல முறையில நடந்துகிட்டு இருக்கு. எல்லா மாநிலங்கள்லயுமே நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நம் தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா 71,000க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இதுல வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. சுமூகமா போய்கிட்டு இருக்கு. இதுல நம்முடைய தமிழக அரசு வந்து உச்சநீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடர்ந்திருக்காங்க. உச்சநீதிமன்றம் SIR நடத்துறதுக்கு எந்த தடையுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டுமே இவங்க அங்க போய் கேஸ் தள்ளுபடி ஆகும், மறுபடியும் வந்து தேவையில்லாம வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டு தான் நம்முடைய தமிழக அரசு இருக்கு. இது ஒரு விஷயம். இன்னொன்னு பார்த்தோம்னா 556வது குருநானக்கினுடைய பிறந்தநாள் வந்து இன்னைக்கு நடக்க போகுது. அதுக்கு நம்முடைய இந்தியாவில் இருந்து சீக்கிய சகோதர சகோதரிகள் கிட்டத்தட்ட 2150 பேர் பாகிஸ்தான்ல வந்து விசாவுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. பாகிஸ்தான் அரசு அவங்களுக்கு வந்து விசா கொடுத்துருக்கு. 2100 பேர் நேத்து டெல்லியிலிருந்தும் அமிர்தசரஸ்ல இருந்தும் பஞ்சாபிலிருந்தும் நிறைய பேர் வந்து பஸ் மூலமாக அட்டாரி வாகா பார்டரை வந்து கிராஸ் பண்ணி பாகிஸ்தானுக்குள்ள போயிருக்காங்க. பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகு நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இருந்த உறவு வந்து கிட்டத்தட்ட 100% வந்து இல்லைங்கிற ஆயிருச்சு. நேரடியாகவும் அந்த வான்வழி மூலமாகவும் வந்து போக்குவரத்து வந்து தடை செய்யப்பட்டிருக்காங்க. நிறைய உறவுகள் வியாபாரம் சம்பந்தப்பட்டதாகட்டும் மற்ற எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க இந்த பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகு. ஆபரேஷன் சிந்தூர்ல நம்மகிட்ட அடி வாங்கினதுக்கு பிறகு அவங்களுமே வந்து இப்போ ஒரு இறுக்கமாக ஒரு பயத்துல இருக்கு பாகிஸ்தான். இன்னைக்கு பயத்துல உட்காந்துருக்கு. இந்த சமயத்துல வந்து சீக்கியர்கள் பாகிஸ்தானுக்கு வந்து குருநானக்கினுடைய பிறந்த நாள் வந்து அவர், அதாவது ஜென்மஸ்தான் பிறந்த இடம் வந்து பாகிஸ்தான்ல இருக்கு. 1947ல இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு குருநானக் அவர்கள் பிறந்ததுடைய ஜென்மஸ்தானம் வந்து பாகிஸ்தான்ல இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா வருஷத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நபர்கள் பாகிஸ்தான் அரசிடம் வந்து விசா வாங்கிட்டு அந்த வாகா பார்டர்ல இருக்கக்கூடிய கர்தார்பூர் சாஹிப் அவருடைய நினைவு இடத்துக்கு போவாங்க. அங்க போயிட்டு ஃபுல் டே, அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு நாள் பெர்மிஷன் தான் இருக்கும். ஏர்லி மார்னிங் போவாங்க, ஈவினிங் வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. அங்க எல்லா வசதியும் இருக்கு. இந்தியர்களை பார்க்கறதுக்காகவே அங்க இருக்கும் பாகிஸ்தானியர்கள் நிறைய பேர் வந்து பார்த்து கை கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த அவங்களெல்லாம் பார்க்கும்போது நல்லா வந்து, அதாவது சாதாரண மக்கள் வந்து நம்மள மாதிரி வந்து நட்புறவு பேணும் மக்களும் அங்க இருக்கிறாங்க, வெறுப்போட இருக்கிற மக்களும் அங்க இருக்கிறாங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவனுக்கு அறிவு வந்து நம்முடைய பாரத பிரதமருடைய செயல்பாடுகளை பார்த்ததுக்கு பிறகு நிறைய அவங்களும் தெரிஞ்சிருக்காங்க. இப்ப நேத்து பார்த்தோம்னா 2100 பேரு இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு போயிருக்காங்க. போன இடத்துல அங்க இருக்கும் சிறுபான்மை துறை அமைச்சராகட்டும், பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கும் முக்கியமான அதிகாரிகள் அமைச்சர்கள் வந்து நம் இந்தியாவிலிருந்து வந்திருக்கிற சீக்கிய சகோதர சகோதரிகளை வந்து கூப்பிட்டு நல்லா விஷ் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து மிகவும் இந்த முறை வந்து அதிகமாக இருந்ததாக சொல்லப்படுது. அதாவது லோக்கல் போலீஸ், சிறப்பு காவல் படைகள் கொடுத்துருக்காங்க. துணை இராணுவ படையுமே வந்து அவங்களுக்கு கொடுத்து கூட வந்து டாக்டர்ஸ் டீமுமே போற மாதிரி நிறைய வழிவகைகள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. கூடவே வந்து அமைச்சர்களுமே வந்து போயிருக்காங்க. அப்ப அங்க இருக்கும் மக்கள் சொல்லும் போது, இவங்க வந்து எங்களுடைய நாட்டுக்கு வரும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. பயங்கரவாதத்தினால வந்து இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்தியர்கள் வந்து எங்கள்கிட்ட வரும்போது எங்களுடைய சகோதரர்களை நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கும் லோக்கல் மக்கள், சாதாரண மக்கள் பேசுறாங்க. இந்த அறிவு வந்து அங்க ஆளும் அரசாங்கத்திற்கும் இராணுவத்திற்கும் பயங்கரவாதிகளுக்கும் இருக்கணும். ஏன்னா அந்த நாடு பயங்கரவாதத்துல இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம நாசமா போச்சு, பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இங்க 2100 பேர் போனதுனால அந்த நாட்டுக்கு வருமானம் தான். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா அதாவது 13ஆம் தேதி 3ஆம் தேதி கிளம்பி போயிருக்காங்க. 13ஆம் தேதி வந்து அந்த 2100 பேர் பத்திரமாக நம் நாட்டுக்கு திரும்ப வர்றாங்க. 10 நாட்கள் இந்த புனித யாத்திரை போயிருக்காங்க. அந்த புனித யாத்திரையினால அங்க இருக்கும் கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு நல்ல இன்கம் கிடைக்கும் கண்டிப்பாக. இதைத்தான் வந்து அங்க இருக்கும் மக்களுமே வந்து ரொம்ப விரும்புறாங்க. அதாவது இந்து மக்கள் இங்க வந்தா நமக்கு நல்லா செலவு பண்ணுவாங்கங்கிற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு நிறைய இருக்கு. அதனால இந்த முறை வந்து பாதுகாப்பு அதிகமாக இருக்கு. அவங்க பத்திரமாக நல்லபடியாக போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெகல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்தியா மேல ஒரு பயம் வந்து அதிகமாக இருக்கு. அதனால இந்த தடவை பார்த்தோம்னா பாதுகாப்பு ஏற்பாடுகள் மிகவும் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்று லாகூர்ல இருந்து 80 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கும் குருநானக் அவர்களுடைய ஜென்ம ஸ்தலத்துக்கு மக்கள் போயிருக்காங்க. இன்னைக்கு புதன்கிழமை ஸ்பெஷல் பிரேயர் அண்ட் ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. அதுல வந்து அங்க இருக்கும் சிறுபான்மை, அதாவது பஞ்சாப் மாகாணத்தின் சிறுபான்மைத்துறை அமைச்சரே வந்து டைரக்டா வந்து கலந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பாக எவ்வளவோ விஷயங்கள் வந்து நமக்கும் அவங்களுக்கும் 100% ஒத்து போகல. பட் நம்மளுடைய சகோதரர்கள் கர்த்தார்பூர் சாஹிப் ஆகட்டும், குருநானக்குடைய ஜென்மஸ்தலத்துக்கு போக வந்து அடிக்கடி இந்த நிகழ்வு நடக்குது. அதே மாதிரி பாகிஸ்தான்ல இருந்து நம்ம இந்தியாவுக்கு அஜ்மீர் ஷெரீப் தர்காவுக்கு நிறைய பேர் வருவாங்க. இப்ப இதை பார்த்து தான் ஆப்கானிஸ்தானில் இருக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் கான் முத்தகி அவர்கள், மோடி அவர்கள் கொடுக்கும் பணத்துல எங்களுடைய நாட்டில் விஷ்ணு கோயிலையும் சிவன் கோயிலையும் கட்டுவோம், நாங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவோம், எங்களுடைய நாட்டுக்கு இங்கே இருக்கும் மக்கள் வந்து புனித யாத்திரை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக இந்தியாவில உட்காந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதாவது நம்ம இந்திய மண்ணுக்கு வந்ததுக்கு பிறகு, ஏன்னா அவர்களும் அந்த ஆப்கானிஸ்தானும் ஒரு காலத்தில் இந்தியாவாக இருந்தது, அகண்ட பாரதமாக இருந்தது. அவருக்கும் அந்த எண்ணம் வர்றது கண்டிப்பாக நல்ல விஷயம். ஏன்னா நம்மகிட்ட காசை வாங்கிட்டு நன்றி இல்லாம இருக்கிறது பதில் அவருங்க ஆப்கானிஸ்தான் வந்து ஒரு நல்ல நன்றியோட இருக்கு. இன்னைக்கு பாகிஸ்தான்ல இருக்கும் பஞ்சாப், நமக்கு எப்படி பஞ்சாப் இருக்கோ அதே மாதிரி அங்கேயும் பாகிஸ்தான்ல வந்து பஞ்சாப் சிந்து மாகாணங்கள் இருக்கு. நமக்கு வந்து பஞ்சாப் இருக்கு, சிந்து மட்டும் இல்லை. கூடிய சீக்கிரம் அங்க இருக்கும் சிந்துவையும் அகண்ட பாரதமாக மாத்த, அங்க இருக்கும் சிந்துவும் நம்மளுடைய இந்தியா கூட இணைக்கிறதுக்கு கூடிய விரைவில் நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிடுவார் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.